இலங்கையின் மிகப்பெரிய பொருளாதார, அரசியல் மற்றும் சமூக புரட்சியை அடுத்த 5 ஆண்டுகளில் நிகழ்த்துவோம் என்று இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கை அதிபர் தேர்தல் வரும் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. மலையக தமிழர்கள் அதிகம் வாழும் நுவரெலியாவில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, அதிகாரத்தை பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்க நினைக்கும் தலைவர்களை அனுமதிக்க முடியாது என்று குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியினர் மக்களை வாழ வைப்பது குறித்து சிந்திக்கவில்லை என்றும், தேர்தல் காலத்தில் மட்டுமே மக்களிடம் வருகிறார்கள், அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்றும் ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சியினர் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசுவோம் என்று சொல்வதாகவும், இதுவரையில் எவரும் பேசியதில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இறக்குமதி பொருளாதாரம், விவசாய நவீனமயமாக்கல், சுற்றுலாத்துறையை இரட்டிப்பாக்கல், டிஜிட்டல் பொருளாதாரம், பசுமை பொருளாதாரத்தை பலப்படுத்துவதே புரட்சிகர மாற்றங்களுக்கு வித்திடும் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார்.
கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை நினைக்குமாறு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
මාතෘ භූමියට නුවරඑළිය ජනතාවට ජීවන් තොණ්ඩමානුக்கு, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு, அடுத்த ஜனாதிபதிக்கு, அடுத்த ஜனாதிபதி.
2 ஆண்டுகளுக்கு முன் இலங்கை இருந்த நிலைமையை மக்கள் நினைத்து பார்க்க வேண்டும் என்றும், நாட்டின் வளர்ச்சிக்கு சிலிண்டர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார்.
மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் ஐயா இருக்கும்போது என் கண்ணு முன்னால இறந்தார். ஆனா அவர் கடைசியா என்கிட்ட பேசின விஷயம், நான் மக்களுக்கு இந்த சம்பளத்தை எப்படியாச்சும் எடுத்து கொடுப்பேன். இன்னைக்கு பார்க்கறதுக்கு அவர் இல்லை, ஆனா நீங்க எல்லாரும் அவர் ரூபத்துல இங்க இருக்கீங்க. என் தந்தை என்ன விட்டுட்டு போல, எனக்கு உங்களை கொடுத்துட்டு போயிருக்காரு. யார் என் பக்கம் நிக்கிறாங்களோ இல்லையோ, மக்கள் நீங்க நிப்பீங்களா மாட்டீங்களா? கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவருக்கு மேல எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா தலைமத்துவம் அவர்கிட்ட கிடையாது. அஸ்வசுமா கிடைச்சிருக்கு மக்களுக்கு. அது எல்லாம் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட இருந்து வாங்கிட்டு அவரை நம்ம வந்து அவரை முதுகுல குத்தி ஆகணுமா? பிரதேச சபைகளை அமைச்சது நீங்க கிடையாது. நாட்டின் ஜனாதிபதி அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். 2 வருஷத்துக்கு முன்னால நாட்டின் நிலைமை அகல பாதாளத்துல இருந்துச்சு. உண்மையா இல்லையா? அப்படி இருக்கும் போது, அகல பாதாளத்துல இருக்கும் போது நீங்க அதை மனசுல வச்சுக்கோங்க, நினைவுல வச்சுக்கோங்க. வாக்கு செலுத்த போகும்போது அந்த வாக்கு சீட்டை எடுங்க, அகல பாதாளத்துல பாருங்க. அதுல இருந்து 3வது இடம் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிற்பாரு. அங்க ஒரே ஒரு புல்லடி, நாடு நல்லா இருக்கணுமா இல்லாட்டி நாடு நாசமா போடுமான்னு. நாடு நல்லா இருக்கணும்னா ஒரே ஒரு புல்லடி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் என்ன சின்னம்? சிலிண்டர் சின்னம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.